திருக்குர்ஆனை மனனம் செய்வது போல ஹதீஸ்களையும் மனனம் செய்வது சிறப்பிற்குரியதா அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு. திருக்குர்ஆனை மனனம் செய்வது என்பது சிறப்பிற்குரியது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. என்னடா இதற்கு சான்றாக அதிகமான ஹதீஸ்கள் உண்டு, திருக்குர்ஆனுடைய வசனங்கள் கூட உண்டு. இப்போ ஹதீஸ்களை அப்படியே அரபியில் மனனம் செய்வதை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, புகாரில் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஓராம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் செவியேற்றாலும் அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. அப்போ எடுத்து சொல்லுவது என்பது எப்போ சாத்தியமாகும்? என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே நாம் மனசுல வச்சு நிறுத்தி வச்சு மனனம் விட்டிருந்தா தான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை அப்படியே செவியேற்று மனனமிட்டு மற்றவர்களுக்கு சொல்லுவது என்பதே மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயமா இருக்கு, சிறப்பிற்குரியது தான். இதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னும் தெளிவாக புகாரினுடைய ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் பெருநாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர் உரை நிகழ்த்துறாங்க மக்களுக்கு. இப்போ அந்த நிறைய விஷயங்களை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யுபல்லிகி ஷாஹிதுல் காயிப், இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன செஞ்சிருங்க, எடுத்து வச்சிருங்க, அவங்களுக்கும் சொல்லுங்க என்ற கருத்துல சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபருப்ப முபல்லகின் அவ்ஆ மின் சாமிஇன், அதாவது இங்கு எடுத்து செய்தியை எடுத்து சொல்பவரை விட யாரிடம் எடுத்து சொல்லப்படுகிறதோ அவர்கள் அதனை நன்கு பேணி பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய நன்கு புரிந்து கொள்பவராய் இருக்கலாம் அப்படின்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் எப்போ சாத்தியமாகும்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொன்னாங்க அப்படின்னா அது அப்படியே மனனமிட்டு மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னால்தான் சாத்தியமாகும். அப்போ அதுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்வதை போல அதே அப்படிதான் நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அது அப்படியே மனனமிட்ட அந்த சஹாபாக்கள் அடுத்த தலைமுறையினருக்கு சொன்னாங்க. அப்படியே அடுத்த அடுத்த தலைமுறைக்கு போய் இன்றைக்கு வந்துட்டு ஹதீஸ் நூற்களாக புகாரி, முஸ்லிம், திருமதின்னு நம்மளுக்கு ஹதீஸ் நூற்கள்ல இருக்கு. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்திகள் அப்படியே என்ன செய்யப்பட்டிருக்கு, மனனமிடப்பட்ட வகையில் அப்படியே நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. எனவே திருக்குர்ஆன் எப்படி மார்க்கமாக இருக்கிறதோ, மிக முதன்மையான ஒரு மார்க்க சான்றாக நமக்கு இருக்கின்றதோ, இரண்டாவது நிலையில நமக்கு ஹதீஸ்களும் இருக்கு. ஹதீஸ்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், மா பாதுகாத்து வைத்திருக்கிறான். எனவே அந்த ஹதீஸ்கள் பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது என்னன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்திகள் அப்படியே மனனமிட்டு அரபியில் அப்படியே மனனமிட்டு மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னதுதான். அது அப்படியே அவங்க மனனமிட்டு அவங்க பதிவு செய்தாங்கல்ல, அதுதான் சாத்தியமாக்கியது இந்த மார்க்கத்தை வந்துட்டு பாதுகாப்பாக மற்ற மற்ற மதங்களைப் போல் இல்லாமல் இஸ்லாமிய மார்க்கம் என்பது திருக்குரானும் சரியான ஹதீஸ்ன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? மரணம் விடுவதன் மூலமாக தான். எனவே ஹதீஸ்களை மனனம் இடுவதும் கூட சிறப்பிற்குரிய ஒன்று தான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேச்சையும் சேர்த்து சொல்வது என்பது வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இதுதான் சொல்லிட்டு அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை, உதாரணமா இன்னமல் அமாலு பின் நியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அப்படின்ட்டு சொன்னாங்கன்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே சொல்லுவதுங்கிறது அதிக சிறப்பிற்குரியது தானே. ஏன்னா நம்ம தாய்மொழியில் அதுக்கு விளக்கம் கொடுக்கறதாகட்டும், அல்லது அரபிக்காரங்களே ஆஹ் அரபு மொழி பேசக்கூடியவங்களே இந்த ஹதீஸை வந்துட்டு அவங்க விளங்கக்கூடிய வகையில் சொல்வதும் அது வந்துட்டு உண்மையான மார்க்கம் ஆயிராது, அதன் மூலமாக தெளிவு கிடைத்திராது, அதுவே மார்க்கமாகவும் போயிடாது. எப்போ எது மார்க்கமாகும், எப்போ தெளிவு கிடைக்கும்னா சொல்லப்பட்ட வார்த்தைகள் அப்படியே மரணமிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்குமே ஆனால் அப்போதான் நமக்கு வந்துட்டு அது ஒரு அதுவும் அது மார்க்கமாக ஆகும். நாம் அதன் அடிப்படையில் செயல்படலாம். இப்போ இத்தனையும் சாத்தியமாக்கியது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை மரணம் மனனம் இட்ட அதை மற்றவங்களுக்கு சொன்ன காரணத்தினால தான். எனவே இன்றைக்கும் கூட நாம் அப்படியே அந்த சொற்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த சொற்களை அப்படியே மனநமிட்டு மற்றவர்களுக்கு எடுத்து வைப்பது என்பது சிறப்பிற்குரிய ஒன்றுதான்.